சினிமாவில் கேவலமான டைரக்டர்கள் சிலர் உள்ளனர் என்று நடிகை Priyanka Chopra தான் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறும்போது, தான் உலக அழகி பட்டம் வென்று சினிமாவுக்கு வந்ததாகவும், ஆரம்பத்தில் இங்கு கசப்பான அனுபவங்களே கிடைத்ததாகவும், இயக்குநர்களில் சிலர் கேவலமானவர்களாக இருக்கிறார்கள் என்றும் கூறியுள்ளார். ஒரு படத்தில் தன்னை நடிக்க ஒப்பந்தம் செய்து 2 நாட்கள் படப்பிடிப்பு நடந்த பிறகு தன்னிடம் வந்த அந்த படத்தின் இயக்குனர் உடம்பு முழுவதும் தெரிகிற மாதிரி உடை அணிந்து ஆபாசமாக நடிக்க வேண்டும் என்று வற்புறுத்தியதாகவும், இதனால் தான் அந்த படத்தில் நடிக்க மறுத்து வெளியேறிவிட்டதாகவும் கூறியுள்ளார். மேலும் சினிமாவில் நடிக்க வரும் பெண்கள் எதற்கும் தயாராக இருக்கிறார்கள் என்று எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் என்றும், இந்த துறையில் தங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில்தான் பெண்கள் வருகிறார்கள், அவர்களை வேறு கண்ணோட்டத்தில் பார்ப்பது தவறு என்றும், சில படங்களில் கதைக்கு கவர்ச்சி தேவையாக இருந்தால் அதில் நடிப்பதற்கு தான் ஆட்சேபம் தெரிவித்தது இல்லை என்றும், அதை வைத்து நிஜ வாழ்க்கையிலும் படுக்கை அறைக்கு தான் தயாராக இருப்பதாக அர்த்தம் கொள்ளக்கூடாது என்றும் கூறியுள்ளார். அவரது இந்த பேட்டி பாலிவுட் திரை உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.